ம்.
அம்மா மக்கள் முன்னேற்ற சிங்கத்தமிழர் சாயல்குடி கணபதி வடகரை எம் எஸ் கமலா சட்டமன்ற அழகு சின்ன மாம்பழம் ருக்குமணி அம்மா நினைவாக அழகர்சாமி கவுண்டர் ஆத்தங்கரை கண்ணன் வேப்பங்குளம் ராஜபாண்டி மணி தர்சிகன் தர்சிகன் நெடுங்குளம் அரியநாயகிபுரம் கல்வபாண்டியன் ஆசிரியர் ரெஜினா ஆசிரியர் அவரணி முத்து கிளப்பாட்டம். ஒன்று ரெண்டு பத்து ஜோடி காளைகள், பத்து ஜோடி காளைகள். செல்வமா மறையர் கருத்து பண்ண கருப்பு துறையா ஆட்டையை புதுக்கோட்டை முருகனா சுத்திரத்த முத்தா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கணபதி தேவர் வடகரை பைக் எப்படி இருக்கா அடிச்சுட்டு போயிருவாங்க, எச்சரிக்கை. கூட்டமா இருக்க இன்னொன்னு பார்க்கல. முதலாவதாக எம் எஸ் கமலா சக்கமானியம் அழகு சின்ன மாம்பழம் மதுரை மாவட்டமா எம் சிங்கத்தமிழன் சாயலுடைய கணபதி வட கணபதி தேவர் வடகரை வடகரையா கருப்பு துறையா சக்கமாலுவ செல்வமா மரகர் கருத்து பலம் கருப்பு துறையா சக்கமாலுவ செல்வமா சுத்திரத்த முத்தா கண்ணன் கே வேப்பகுளமா கண்ணன் அரிநாச்ச முதல கண்ணாய மூட்டுவிடு கண்ணன் வேப்பங்குளமா கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளமா. கடுமையான போராட்டம். அரிநாச்ச முதலை கண்ணாயிரம் மூட்டுவிட கே வேப்பங்குளமா. ரெண்டு ஜோடி காலையில் கே வேப்பங்குளம். சுத்திரத்த முத்தா தலையா மறையர் கருத்துக்களை கருப்பு துறையா சக்கமானுகளை செல்வமா. கடுமையான போராட்டம். கீழப்பா கடுமையான போராட்டம். நாட்டுத்தோடு காளைகள் பின்னி பிணைக்கு முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானாலே கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக எம் எஸ் கமலா சட்டமன்ற அழகு சின்ன மாங்குளம் மதுரை மாவட்டமா கணபதி தேவர் வடகரை கணபதி தேவர் அருள் சிங்கத்தமிழன் சாயலோடு தூத்துக்குடி மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு சுத்திராத்தம் முத்தா வயர் அன்றைக்கு போயா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக எம் எஸ் கமலா சட்டமன்ற அழகு சின்ன மாங்குளமா சிங்கத்தமிழன் சாயல் ராஜபாண்டி போட்டோ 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 ராஜபாண்டி மண்டி தர்சன் நெடுங்குளம் அரியநாயகிபுரமா கடுமையான போராட்டம். ரெஜினா ஆசிரியர் அரசரடி கதிரபாண்டியன் அரசரடியா வி எம் என் சிக்கந்தர் இருவேலி மாமா சீனி மாமா நினைவாக கடுமையான போராட்டம். பத்து கோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு சட்டமாக செல்வமா கிருஷ்ணராஜ முத்தா மரவிற்கிறது கருப்பு தரையா அரியநாத செல்வம் குமாரா கட்சி
ஆ ஆடி வரங்கட்டு. அப்படியே ஸ்லோ பண்ண, அப்படியே ஸ்லோ பண்ண, அப்படியே ஸ்லோ பண்ணல,
முதல் பரிசு கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகப்பா, கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகப்பா.
அப்படியே ஸ்லோ, அப்படியே ஸ்லோ பண்ணல.
முதல் வீடியோ வேண்டியது அட்வான்ஸ் ஆகல, மாடு அட்வான்ஸ் ஆகும். சட்டமானவர்கள் செல்வமா வரவேற்கிறது கருப்பு துறையா முத்தா அறிஞர் செல்வமா கட்சியின் தலைவர்
அந்த எட்டு போயிடுவோம். ஓட ஓடு.
கண்ணன் வேப்பம்பலமா கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் முன்னாடி விடு.
ஆறு முதல் பரிசு வருத கட்டலாம்.
லைன் இழுத்துரு விடு.
முத்தா
லைன் லைன் இழுத்துரு.
ஆறு அஞ்சாறு கோடி காலைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீங்க நானும் கடுமையான போராட்டம். முதலாவதாக எம் எஸ் கமலா சக்கமானூர் அழகு சின்ன மாங்குளம் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து பக்கவாட்டில் சிங்கத்தமிழன் சாயல்குடி தமிழ்நாடு மாவட்டம் கடவுளை வடகரை திருநெல்வேலி மாவட்டம் இணைந்து இரண்டு ரெண்டு ஜோடி காலைகள் வருஷம் கட்டல, நாலு ஜோடி காலைகள் ஒன்னு ரெண்டு மூணு நான்கு வருஷம் கட்டல வருஷம் கட்டல. நம்ம வண்டி வந்து தூக்கணும் பாத்துக்கப்பா. முதலாவதாக எம் எஸ் கமலா சக்கமலை அழகர் அழகு சின்ன மாங்குளம் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக பக்கவாட்டில் அதே முதல் வரிசையில சிங்கத்தமிழன் சாயல்குடி கணவனை தேவர் வட்டகரை ஓட்டி வருகின்ற சாரை மரவ கருத்துக்களை காட்டு திருவா சக்கமானூர் செல்வமா அவரை செல்வமா சுத்திதேசம் முத்தா அரசடி செல்வமா ஆறு கோடி கணக்கு பெண்ணை பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நானாலும் கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். முதலாவதாக எம் எஸ் கமலா சக்கமான அழகு சின்ன மாங்குளமா சிங்கத்தமிழன் சாயல்குடி கணவன் கவர் வட்ட கரையா கடுமையான போராட்டம். மரவ கருத்து சக்கமானூர் செல்வமா சக்க அரியணை அவரை செல்வமா அரசடி செல்வமா கச்சேரி தலைவர் கலையா கலையா எம் கண்ணன் வேப்பம் குலமா ரெஜினா ஆசிரியர் அரசரடியா ராஜபாண்டி அரியநாயகரம் மல்லி கரசர் நேற்று குலமா முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் வேப்பம் குலமா அழகு சின்ன மாம்பழம் வண்டி திரும்ப பச்சை கொள்ள வரல ஓட்டிக்கோங்க, பச்சை கொள்ள வரல விடுங்கப்பா. கம்மியா எல்லாத்துக்கும் தான் எல்லாத்துக்கும் தான். பச்சை கொள்ள மாடு பிடிக்காதீங்க. பச்சை கொள்ள வரல ஓட்டுங்க, பச்சை கொள்ள வரல விடுங்க. செல்வா செல்வா பச்சை கொள்ள வந்து ஓட்டுங்க.
இரு இரு இரு. முன்னாடி பார்த்துக்கோல. ஐயா அங்கே சம்பவம் ஆகிடும். ஏ போ போ போ.
போதுப்பா போதுப்பா பாண்டி போதுப்பா தம்பி, யாரு கூட போதுப்பா போதுப்பா போதுப்பா.
கோவத்தில் ஏத்துறான் பாரு தூத்து.
முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தனக்கே எனத்தக்க வைத்து வந்திருக்கும் மாட்டிய உரிமையாளர் எம் எஸ் கமலா சட்டமான அழகு சின்ன மாங்குள்ள மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக ஏக வண்டி வருது முத்து செல்வம் கருப்பு தர ஏ செல்வம் எல்லாத்துக்குமா எதுக்க வண்டி வருது, எதுக்க வண்டி வருது? முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தன்னை கையினத்தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் எம் எஸ் கமலா சட்டமால்புரா தூத்துக்குடி மாவட்டம் அழகு சின்னம் அழகு சின்ன மாநிலம் மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து முதலாவதாக.
அண்ணாஜி அண்ணாஜி முன்னாடி போட்டோம்.
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் நெட்டுத்தேவர் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக. பக்கவாட்டி ராஜபாண்டி மதி தர்சன் அரியநாயகிபுரம் நெட்டுங்குளம் இணைந்து வண்டிப்பா செல்வா செல்வா வண்டி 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 எச்சரிக்கை வண்டி எச்சரிக்கை வண்டி.
கொஞ்சம் பையன் போ, கொஞ்சம் பையன் போ.
முதல் பரிசு பெறுவதற்கு சக்கமால் செல்வமா சுத்திரத்த முத்தா ஐந்தாயிரம் செல்வமா மரவேக்கர்களை கருப்பு துறையா. கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டம். எதுக்கு வண்டி இருக்குப்பா வண்டி இருக்குப்பா வண்டி மாடு எல்லாம் இருக்குப்பா. கடுமையான போராட்டம் கடுமையான செல்வம். அருணாயிரம் செல்வமா சக்கமால் செல்வமா? அருணா யாரும் சவுண்டு கொடுக்காதே இறங்கி போயிடுவான். நீ மட்டும் இருக்க வேண்டிய வண்டியில கத்தப்படாது, வேடிக்கை மட்டும் பார்ப்பான்.
போ போ.
அருணாயிரம் செல்வமா சக்கமால் செல்வமா? அருணாயிரம் செல்வமா சக்கமால் செல்வமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
ஆ
அருணாயிரம் செல்வ குமாரா சக்கமால செல்வமா?
அவன் மாறிட்டானா ரெண்டு பேரும் அப்படியே போவாங்க.
கடுமையான மூன்றாவதாக சுத்தினத்த முத்து சுத்தினத்த முத்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய செயலாளர் கே கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக ராஜபாண்டி மதி தர்சன் நெட்டுக்குளம் நெட்டுக்குளம் அரி நாயகரம் சோழையப்பன் அரி நேச்சமுத்தனை முதலாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாரன் செல்வால்.
இந்தாங்கிட்ட வைக்காம பாரு. கொஞ்சம் போ போ போ
வீடு வண்டி வாப்பா. ஏ மஞ்சள் சட்டை மஞ்சள் சட்டை வாப்பா வாப்பா மஞ்சள் பணிய சரி பிக்கியா பிக்கியா வா தம்பி வாப்பா.
பைக்கில் போ. உங்க முண்டை எப்படியாவது ஜோடி பண்ணணும் ஆளு.
கோடிக்கிறார்கள் ஓடியா ஓடியா ஓடி. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக சோழையப்பன் நினைவாக அரி நாச்சியமுத்திரை சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியகோலா கிருஷ்ண முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக ஓட்டி சாலை சூத்திரத்த முத்து. இரண்டாவது எம் எஸ் கமலா சக்கமாலபுரம் எம் எஸ் கமலா சக்கமாலபுரம் அல்லது சின்ன மாங்குளம் இரண்டாம் மூன்றாவதாக. நான்காவதாக ரெஜினா ஆசிரியர் அரசடி அரசடி ஓட்டி வருகின்ற சாரதி அரசடி செல்வம். நான்காவதாக கண்ணாயிரம் ஓட்டி வரும் ஹரி ராஜமுதுரை கண்ணன் வேப்பங்குளம். ஐந்தாவதாக ஐந்தாவதாக ஆறாவதாக சிங்கத்தமிழன் சாயல்குடி கணேச வட்டகரை.
போ போ கொஞ்சம் போ.
முதலில் முதலாவதாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் சோழப்பு நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் மத்திய டர்சன் நெடுங்குளம் நெடுங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக அரியநாச்ச முதல கண்ணாயிரம் ஊட்டி துணை கிருஷ்ணத்தேவர் நினைவாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் சுத்திரத்த முத்து இணைந்து இரண்டாவதாக இரண்டாவதாக சுத்திரத்த முத்தா அரியநாயகர் செல்வமா. வீடியோ வண்டி வாங்கப்பா தம்பிலாம்.
பாட்டு ஸ்லோ பண்ண, அதை எட்டு வருவோம். அப்படி ஸ்லோ பண்ண.
பைக்கு கொஞ்சம் ஓரமா வாங்கணும், முன்னாடி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கணும்.
சுத்தி வணக்கம். என்னடா இதை விட்டுருமா, அதை விட்டுருமா, அவங்கள ரெண்டும். ஆ இதை விட அதை ரெண்டு எட்டு வருவோம்.
அரியநாயகன் செல்வம்
சரி முன்னாடி போ, நிற்க முன்னாடி போ, முன்னாடி போ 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 போ
நெடுங்குளம் நெடுங்குளம் முதலாவதாக அரியநாயகன் செல்வம். முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் சுத்திரத்த முத்து இரண்டாவதாக. மூன்றாவதாக முருகன் துணை ருத்ரா அரசு அரசலடி அரசடி சாரதி
முன்னாடி போ, பிடிக்க வந்து போ. அப்படியே அப்படியே இதில் இதில்
கட்சியில தலை. ஐந்தாவதாக எம் எஸ் கமலா சக்கமலா எம் எஸ் கமலா சக்கமலா அல்லது சின்ன மான்குளம் ஐந்தாவதாக. முதலாவதாக சேரப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகபுரம் மத்திய கர்சன் நெடுங்குளம் நெடுங்குளம் முதலாவதாக முதலாவதாக.
இந்த ஓரத்தில்
இரண்டாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கமுதி கமுதி கே வேப்பங்குளம் இரண்டாவதாக.
அங்கிட்டு போகாத, ஓரத்தில் வை. ஆ விட்டுரு விட்டுரு.
மூன்றாவதாக ரெஜினா ஆசிரியர் அரசடி கதிரவேல் பாண்டிய அரசரடி மூன்றாவதாக.
ஆ ஆ
ரெஜினா ஆசிரியர் அரசரடி கதிரவேல் பாண்டியன் அரசரடி மூன்றாவதாக. நான்காவதாக கண்ணன் கே வேப்பங்குளம் கண்ணன் கே வேப்பங்குளம் நான்காவதாக.
போ போ.
நான்காவது ஓட்டி சாலை கச்சேரி கலை. மூணாவது ஓட்டி சாலை அரசரடி செல்வம். இரண்டாவது ஓட்டி சாலை சுந்தரத்தை முதல் வண்டி ஓட்டி சாலை அருணாவல்.
ஆ ம் விட போறியா? சரி விடு, விட்டுரு, அப்படியே விடு.
நான்காவதாக கண்ணன் கே வேப்பங்குளம், கண்ணன் கே வேப்பங்குளம் நான்காவதாக ஓட்டி வருகிற சாரி செல்வம். மூன்றாவது ஓட்டி வருகிற சாரதி அரசடி செல்வம். இரண்டாவது ஓட்டி வருகிற சாரி சுத்தாத்த முத்து.
ஆட தங்கம்.
முதல் ஓட்டி வருகிற சாரி செல்வம் செல்வம்.
ஒட்டி போகிற ஒட்டி போகிற.
முதலாவதாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் நெட்டுக்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக
உள்ள வைக்கியா?
அம்மா மக்கள் முன்னேற்ற
காலடு செல்லு. அது லேடிஸ்ல அந்த சைடில் உள்ள உள்ள கேப்பில்
மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
சரிட்டியா? இங்கிட்டு போட்டோம். போ போ போ.
பண்ணி அரசரடி செல்வம் அரசரடி மூன்றாவதாக. நான்காவதாக கண்ணன் முதலாவதாக
மழை வேற வருதுடா.
இரண்டாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக ஓட்டி வருகிறாரு சுத்தி வந்த முத்தா அணிநேரம் செல்வமா.
பைய போ பைய போ.
மூன்றாவதாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி வெகுவேல் பாண்டியர் அரசரடி மூன்றாவதாக. நான்காவதாக கண்ணன் கே வேப்பங்குளம் நான்காவதாக. நாலு வரிசைக்கு நாலு ஜோடி காலையில் வந்தாச்சு. முதலாவதாக சோழப்பன் நினைவாக அரியநாயகிபுரம் மந்திரிச்சாத்தன் நெட்டுக்குளம் நெடுக்குளம். இரண்டாவதாக முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற இரண்டாவதாக. மூன்றாவதாக கதிரவேல் பாண்டியன் அரசரடி மூன்றாவதாக நான்காவதாக கண்ணன் வேப்பங்குளம் கண்ணன் வேப்பங்குளம். அரசரடி சொல்லுவோமா, சுத்திரத்த முத்தா அரியநாயகம் சொல்லுவோமா? பத்து கோடி காலைகள் நடைபெற்ற மாபெரும் இந்த மாப்பிள்ளை முதலாவதாக அம்மா மக்கள் முன்னேற்ற ஒன்றிய செயலாளர் இரண்டாவதாக சுத்திரத்த முத்து, மூன்றாவதாக கதிரவேல் பாண்டியன் அரசடி ரெஜினா ஆசிரியர் அரசடி மூன்றாவதாக.
ஆ ஆ
நான்காவதாக கண்ணன் கே வேப்பங்குளம். நான்கு ஜோடி காளைகள் தனியா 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 தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. முதலாவதாக சோழப்பன் நினைவாக ராஜபாண்டி அணிநகரம் மதிச்சர்கள் நெடுகுளம் நெடுகுளம் முதலாவதாக. இரண்டாவதாக அரி நேசமான கண்ணான ஊட்டிதுறை முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக செயலாளர் கே வேப்பங்குளம் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக. மூன்றாவது சிவபாண்டியன் அரசடி ருத்ர ஆசிரியர் அரசடி மூன்றாவதாக. நான்காவதாக கண்ணன் கே வேப்பங்குளம் கண்ணன் கே வேப்பங்குளம் நான்காவதாக தனியா தனியா முதலாவதாக சோழப்ப நினைவாக ராஜபாண்டி
அவனை விடு விடு. போ போ கொஞ்சம் போ. வேணாம் வேணாம் வேணாம். எல்லாம் வந்த அப்புறம் போய் எனக்கு இரு. ஏன்னா
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒன்றிய
இது ஓடி வந்து மாடை கட்டுதான்.
இரண்டாவதாக, மூன்றாவதாக ரெஜினா ஆசிரியர் அரசடி கருவாப்பாணி அரசடி மூன்றாவதாக, நான்காவதாக கண்ணன் கே வேப்பங்குளம்.
ரைட்டு போட்டு இருடா.